இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். ஒரு சமயம் போதகர் மூடியும் அவருடைய கூட்டங்களில் பாட்டு பாடும் டவுனர் என்பவரும் ட்ரெயினில் ஒரே கம்பார்ட்மெண்டில் பிரயாணம் செய்து சென்று கொண்டிருந்தனர். அந்த பெட்டியில் ஒரு குடிகார மனிதன் நன்கு குடித்து வெறித்து தன் கண்களில் ஒன்றின் அருகில் காயத்தை எப்படியோ ஏற்படுத்தி வீங்கிய கண்களோடு அமர்ந்திருந்தான். அவன் போதகர் மூடியை அடையாளம் கண்டு கொண்டு மூடியின் கூட்டங்களிலே பாடப்படும் பாட்டுகளை முணுமுணுக்க ஆரம்பித்தான். போதகர் மூடி டவுனரை பார்த்து, வாருங்கள், நாம் அடுத்த பெட்டிக்கு போய்விடலாம் என்று கூறி அவரை அழைத்தார். எல்லா பெட்டிகளும் நிரம்பி வழிவதால் நாம் இந்த பெட்டியிலேயே இருந்து விடுவோம் என்று டவுனர் சொல்லவே இருவரும் அதே பெட்டியிலேயே அமர்ந்து கொண்டனர். சிறிது நேரத்திற்கெல்லாம் ரயில் பெட்டியின் டிடிஆர் வந்தார். போதகர் மூடி அவர்கள் அந்த டிடிஆரிடம் அந்த குடிகார மனிதனின் சேஷ்டைகளை சுட்டி காண்பித்தார். டிடிஆர் அந்த குடிகார மனிதனை கீழே இறக்கிவிட்டு விடுவார் என்று மூடி நினைத்தார். ஆனால் நடந்தது வேறு. அந்த மனிதனை தன்னுடன் அழைத்து சென்ற அந்த டிடிஆர் அவனுடைய கண்ணின் காயத்தை கழுவி மருந்து போட்டு திரும்பவும் அதே பெட்டியில் கொண்டு வந்து விட்டு சென்றார். சிறிது நேரத்திற்குள்ளாக அந்த குடிகார மனிதன் ஆழ்ந்து உறங்கியும் விட்டான். போதகர் மூடி டவுனரை பார்த்து, டவுனர், இது எனக்கு ஒரு பயங்கரமான கடிந்து கொள்ளுதலாகும். நேற்று இரவு நான் கன்வென்ஷன் கூட்டத்தில் பரிசேயரின் மாய்மாலத்தை குறித்து பேசி நல்ல சமாரியனை புகழ்ந்து பிரசங்கித்தேன். பாருங்கள், இந்த காலை வேளையில் அதை எனது வாழ்வில் நடைமுறைப்படுத்தி காண்பிக்க தேவன் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எனக்கு தந்தார். நான் பிரசங்கித்ததை எனது வாழ்வில் செயல்படுத்தி காட்ட இயலாமல் கள்ளர் கையில் அகப்பட்டு குற்றுயிராய் கிடந்த மனிதனை கண்டு கொள்ளாமல் அப்பால் விலகிச் சென்ற ஆசாரியன் லேவியனுடைய சம்பவத்துக்குள் நன்கு நுழைந்து மாட்டிக்கொண்டேன் என்று துக்கத்தோடு கூறினார். ஆம், என கருமையானவர்களே, ஆண்டவரில் அன்பு கூறுவதோடு மட்டுமல்ல, நம்மில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூற வேண்டும். நல்ல சமாரியன் உவமையில் குற்றுயிராய் கிடந்த மனுஷனை கண்டு ஆசாரியனும் லேவியனும் பக்கமாய் விலகி போனார்கள். ஆசாரியனும் லேவியனும் ஆண்டவரில் முழுமையாக அன்பு கூர்ந்தார்கள், முழு மனதோடு நேசித்தார்கள். ஆனால் தங்களை நேசித்ததை போல காயப்பட்ட அந்த மனிதன் மேல் அன்பு கூறாமல் போனார்கள். குற்றுயிராய் கிடக்கிற மனுஷனுக்கு உதவி செய்வதும் தேவையுள்ள மனிதனுக்கு உதவி செய்வதும் ஒரு வகையில் தேவனுக்கே உதவி செய்வதாகும் என்பதை அவர்கள் உணரவில்லை. தங்கள் கடமைகளை முக்கியப்படுத்தினார்களே ஒழிய உதவி செய்வதற்கு மனம் வரவில்லை.
ஆனால் சமாரியனோ தன் இனத்தான் அல்லாத ஒருவன் மேல் அன்பு கூர்ந்தான், மனதுருகினான், தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுத்தான், தன் வாகனத்தில் ஏற்றி சத்திரத்திலே சேர்த்து அவனுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் செய்துவிட்டு கடந்து போனான். இதுவே உண்மையான அன்பு. ஆம், என கருமையானவர்களே, உன்னிடத்தில் அன்பு கூர்வது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்ற வசனத்தின்படி தேவையுள்ள மனிதர்களுக்கு, ஆபத்தில் சிக்குண்ட மனிதர்களுக்கு உதவி செய்து தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். எல்லாவற்றை பார்க்கிலும் அன்பே பெரியது சொல்லி கர்த்தாவே நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களை ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. இந்த நாட்களிலும் கூட அப்பா ஆண்டவர், இப்படிப்பட்ட குறைவுகளில் உள்ளவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய என் தேவ நல்ல கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.